தமிழ் ராக்கர்ஸ் இணையதளத்தை கண்டுபிடிக்க தவறியதாக தயாரிப்பாளர் சங்க தலைவர் விஷாலை இயக்குனர் வசந்தபாலன் கடுமையாக விமர்சித்துள்ளார். புதுமுக இயக்குனர் சியோன் இயக்கத்தில் தயாராக உள்ள பொதுநலன் கருதி படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழா சென்னையில் நடந்தது. இதில் இயக்குநர்கள் மிஸ்கின், வசந்தபாலன், தயாரிப்பாளர் பி டி செல்வகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் பேசிய இயக்குனர் வசந்தபாலன், தமிழ் ராக்கர்ஸை ஒழிப்பேன் என்று கூறிவிட்டு வந்த விஷால் அதனை கண்டுபிடிக்காமல் பெரிய பட்ஜெட் படங்களுக்கு மட்டும் ஆதரவாக இருப்பதாக விமர்சித்தார். தன்னை துப்பறிவாளன், இரும்பு திரை என சொல்லிக் கொள்ளும் விஷால் தமிழ் ராக்கர்ஸை கண்டுபிடிப்பதில் மட்டும் ஏன் இவ்வளவு தாமதம் என்றும் கேள்வி எழுப்பினார்.
சிறு படங்களுடைய அழிவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. தமிழ் ராக்கர்ஸில் சர்வம் தாளமயமும் பேரன்பும் வந்திருக்கு. தயாரிப்பாளர் தங்க தலைவர் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. துப்பறிவாளனா இருக்கார் அவர். அவர் வந்து இரும்பு திரை கொண்டு அடக்கிறாரு, என்னென்னமோ செய்கிறாரு. ஒரு தமிழ் ராக்கர்ஸை கண்டுபிடிக்கலாம்ல இத்தனை வருஷத்தில். அதுக்கு தானே பதவிக்கு வந்தாங்க, எல்லாமே செஞ்சாங்க.
தொடர்ந்து பேசிய இயக்குனர் மிஷ்கின், தமிழ் ராக்கர்ஸை கண்டுபிடிக்க விஷால் இரவு பகலாக உழைத்ததாகவும் ஆனால் அவரால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்றும் விளக்கமளித்தார்.
டைமில் தான் வந்து ஒரு மூணு மாதம் அந்த அந்த பதவிக்கு அவன் வந்தான். தம்பி நானும் வந்திருந்தேன். பட் நான் சத்தியமாக சொல்கிறேன், இன்றைக்கு வரைக்கும் அந்த கயவர்களை, அந்த தமிழ் ராக்கர்ஸை பிடிக்கிறதுக்காக ஒரு நாலஞ்சு மாதம் நாங்கள் இரவு பகல் பார்க்காம ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்ததை நான் கண்ணால் பார்த்தேன் சார். நான் சத்தியமாக எனக்கு வந்து தெரியல, நான் உண்மை தான் சொல்கிறேன். இன்றைக்கும் அவன் பிடிக்கணும்னு தான் ஆசைப்பட்றான். பிடிக்க முடியாத திருடர்களே. திருடர்கள் வந்து ரொம்ப இயற்கையாக, எப்படி இயற்கையில் வந்து ஒரு மரம் எப்படி இருக்கோ, எப்படி ஒரு பறவை இருக்கோ, அது மாதிரி திருடர்களும் இருப்பாங்க. அவங்களுக்கு அதுதான் வேலை, என்ன பண்ண முடியும்?